வணக்கம், இது Ammachiyin kaippakkuvam. நான் தூத்துக்குடியில் போய் karuvaddu வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன கருவாடுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சாலை karuvaddu. இது குழம்பும் வச்சு சாப்பிட்லாம், பொரிச்சும் சாப்பிடலாம். இது நல்லாயிருக்கும். இது வந்து நெத்திலி karuvaddu. இதை வத்தல் உப்பு பொடியெல்லாம் போட்டு வறுத்தும் சாப்பிட்லாம். கத்திரிக்காய் வாழைக்காய் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். இதுவும் நல்லா. இது சீலா karuvaddu. இது வந்து சீலா மீன் தான் நாங்கள் தூத்துக்குடியில் சொல்லுவோம். மற்ற ஊரில் நெய் மீன்பாங்க. இது வந்து இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் இது நல்லாயிருக்கும். கரைஞ்சிரும் குழம்புல. கரைஞ்சாதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சும் சாப்பிட்லாம், இது டேஸ்ட்டாக இருக்கும். இது வெலை மீன் karuvaddu. இது குழம்புக்கு நல்லாயிருக்கும். இதையும் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், பொரிச்சும் சாப்பிட்லாம். இது வந்து கூனி karuvaddu. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு குழம்பு வச்சு காமிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வறுத்து இது கூட தேங்காய், வெங்காயம், ஒரு வத்தல், உப்பு இவ்வளவும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு, முன்னால் உரலை வச்சு இடிப்பாங்க. இது நாங்கள் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுட்டு மோர் சாதத்துக்கோ ரசம் சாதத்துக்கோ தொட்டு சாப்பிட்டா இது நல்லாயிருக்கும். இந்த கருவாடெல்லாம் நான் வெயிலில் காய வச்சு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் தேவைப்படுற நேரம் எடுத்து குழம்போ பொரியலோ வச்சு சாப்பிடுவேன். இது நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvam-க்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.